Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். அபிராமி அந்தாதி பாடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்னை அபிராமியின் அருள் உள்ளத்தை அறியாதவர்கள் யாருமே இருக்கவே முடியாது. அவளின் பாடலை பாடினாலே போதும், அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி மிகுந்த சக்தி வாய்ந்த பாடல்களாகும். இந்த பாடல்களை தினமும் பாடினால் தீராத நோயெல்லாம் தீர்ந்துவிடும். அனைத்து நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கவும், பிறவிப்பிணி நீங்கவும், மனதை ஆட்கொண்டிருக்கும் மனநோயும் சுலபமாக போக்கிவிடவும் அபிராமி அந்தாதி பாடலை நாம் தினமும் படிக்க வேண்டும். அபிராமி அந்தாதியில் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பயன்களை தரக்கூடியது. மிகுந்த சக்தி வாய்ந்த இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் உச்சரிப்பதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. நூறு பாடல்களையும் உச்சரிக்க முடியாதவர்கள் உங்களால் முடிந்த பாடலை பாடி வரும் பொழுது அதற்குண்டான பலன் நமக்கு பல மடங்காக கிடைக்கும். அம்பிகையின் அருளை பெறுவதற்குரிய முக்கியமான பாடல்கள்ல ஒன்றுதான் அபிராமி அந்தாதி. நூறு பாடல்களை தினமும் படித்து வந்தால் தலைவிதியே மாறிவிடும் என்பார்கள். நடக்க முடியாத அமாவாசை அன்று நிலவு தோன்றும் நிகழ்வை தனது பக்தனுக்காக நிகழ்த்தி காட்டியவள் அம்பாள். அதனால் அவளுக்குரிய இந்த நூறு பாடல்களையும் பக்தியுடன் பாடி வந்தால் நடக்கவே முடியாது, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற காரியம் கூட மிக விரைவாக சுலபமாக கைகூடும். தினமும் நூறு பாடல்களையும் பாட முடியாவிட்டாலும் அம்பிகைக்குரிய நாளான வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், நவராத்திரி போன்ற விரத நாட்கள்ல அபிராமி அந்தாதி சொல்வது ரொம்பவே சிறப்பானது. அபிராமி பட்டர் என போற்றப்படும் சுப்பிரமணிய பட்டரால் திருக்கடையூர் தளத்துல அருள் செய்யும் அபிராமி அன்னையின் மீது பாடப்பட்ட நூறு பாடல்களே அபிராமி அந்தாதியாகும். அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் துவக்கம். ஒரு பாடலின் முடிவாக அமையும் வார்த்தையை அடுத்த பாடலின் ஆரம்பமாக கொண்டு அபிராமி அன்னையை போற்றி பாடப்பட்டதால் இதற்கு அபிராமி அந்தாதி என்ற பெயர் வந்தது.
தை அமாவாசை நாளன்று அபிராமி பட்டருக்காக அன்னை அபிராமி வானில் முழு நிலவை காட்டி அருள் செய்தார். அபிராமி அன்னையை மனதில் நிறுத்தி அபிராமி பட்டர் நூறு பாடல்களை அந்தாதி இலக்கண முறையில பாடினார். இதில் எண்பத்தி எட்டாவது பாடலை அபிராமி பட்டர் பாடிய போது அன்னை அபிராமி அவருக்கு காட்சி கொடுத்து வானில் முழு நிலவை தோன்றச் செய்தார். தொடர்ந்து அபிராமியை போற்றி நூறு பாடல்களை பாடி முடித்தார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியது. அபிராமி அந்தாதியின் நூறு பாடல்களையும் தினமும் பாட முடியாவிட்டாலும் நம்முடைய வேண்டுதல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பாடலை தினமும் பாடி வந்தாலே அதற்குண்டான பலன் பல மடங்காக மிக விரைவாகவே நமக்கு கிடைக்கும். இந்த அபிராமி அந்தாதி பாடலை நாம் தினம்தோறும் பாடி வந்தால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம் மனதில் அம்பிகை குடிக்கொள்வாள், அருள் உணர்வானது ஏற்படும், வஞ்சகர்களிடமிருந்து அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், புகழும் அறமும் உயரும், அனைத்து இடங்கள்லையும் பெருமையானது நம்மை வந்து சேரும், மனதுல தைரியமும் மன உறுதியும் ஏற்படும், மனநிலை தூய்மையாகும், மன தெளிவு ஏற்படும், மனப்பக்குவமானது உண்டாகும், அரசு தொடர்பான விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது மேலோங்கும், யோக சக்தி ஏற்படும், எப்போதும் அம்பிகையுடைய அருள் நமக்கு கிடைக்கும், சாதனை செய்து புகழ் பெறலாம், ஆயுத பலம் நீங்கும், துன்பம் நீங்கும், சங்கடங்கள் தீரும், நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள், மன ஒற்றுமையானது ஏற்படுவதோடு நல்ல நடத்தையும் உண்டாகும், மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், சகல செல்வங்களும் நம்மை வந்து சேரும், பகை பற்றிய பயமே இருக்காது, உரிமையானதை நமக்கு நாமே பெற்றுக்கொள்ள முடியும், விதியை வெல்ல முடியும், தொழில்ல வளர்ச்சியானது ஏற்படும், குழந்தை பேறு கிடைக்கும், பிறவி பிணி நீங்கும், மனக்குறைகள் நீங்குவதோடு நுண்கலை வல்லமை ஏற்படும், சகல சௌபாக்கியங்களும் நம்மை தேடி வரும், வீடு போன்ற செல்வங்கள் நமக்கு கிடைக்கும், பகைவர் அழிவார்கள், கவிஞர் ஆகலாம், ஆண் குழந்தை பிறக்க அபிராமி அந்தாதியை பாடுவார்கள், பக்தியானது பெருகும், அறிவு தெளிவு ஏற்படும், அனைத்து பயங்களும் நீங்கும், மாயைகளிலிருந்து விடுபடலாம், மெய்யுணர்வு ஏற்படும், பிள்ளைகள் நல்லவர்களாக இருப்பார்கள், மனதில் அமைதியானது மேலோங்கி இருக்கும், வறுமையானது நீங்கும். அது மட்டுமல்லாமல் பிறர் நம்மிடம் வசப்படுவார்கள்.
மோன நிலை ஏற்படும். கடன் தீரும். பொய் உணர்வு நீங்கி பெரும் செல்வமானது நம்மை வந்து சேரும். மோகம் நீங்கும். அம்பிகையை நேரில் காண முடியும். துன்பமில்லாத மரணம் ஏற்படும். உடல் மீதான பற்று நீங்கும். யோக நிலை அடையலாம். நல்ல நடத்தை ஏற்படும். வீண் பழிகள் நம்மை வந்து சேராது. பிரிவுணர்ச்சி நீங்கும். தீமைகள் நம்மை அண்டாது. உலகையே வசப்படுத்தக்கூடிய சக்தி இந்த அபிராமி அந்தாதி பாடலுக்கு உண்டு. நல்லவர்களுடைய நட்பு நமக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும். கருவிகளை கையாளும் திறன் நமக்கு மேம்படும். வேண்டியவை அனைத்துமே உடனடியாக நமக்கு கிடைக்கும். நவமணிகள் சேரும். அதாவது செல்வமானது பல வழிகள்ல நம்மை வந்து சேரும். முற்பிறவி வினைகள் நீங்கும். திருமணமானது கைகூடும். சிறந்த நன்சை நிலங்கள் கிடைக்கும். இறக்கும் போதும் அம்பிகையுடைய நினைவு நம் மனதில் இருக்கும். துர்மரணமானது ஏற்படாது. மறுமையிலும் இன்மையானது நம்மை தேடி வரும். விபத்து ஏற்படாது. அனைத்து சித்திகளும் வசப்படும். இம்மையிலும் மறுமையிலும் இன்பமானது உண்டாகும். மனநோய் நீங்கும். செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். நினைத்த காரியமானது கைகூடுவதோடு நோய்களானது நம்மை அண்டாது. எப்போதும் மகிழ்ச்சி கிடைக்கும். மறுபிறவி இல்லாத வாழ்க்கையானது நமக்கு அமையும். அம்பிகையை வழிபடாத பாவம் நீங்கும். வீடு நிலம் உள்ளிட்ட செல்வங்கள் நம்மை வந்து சேரும். பேரின்ப நிலை ஏற்படும். மரண பயம் நீங்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். முக்காலத்தையும் உணரும் திறன் கிடைக்கும். பெரும் செல்வமும் பேரின்பமும் கிடைக்கும். தலைமை பொறுப்பு கிடைப்பதோடு வைராகிய நிலை உண்டாகும். தியானத்தில் உயர்ந்த நிலையை பெறலாம். இல்வாழ்க்கையில் இன்பம் ஏற்படும். மோட்சம் கிடைக்கும். உலக பற்றுக்கள் நீங்கி பக்தியானது பெருகும். நாம் நினைத்த அனைத்துமே நமக்கு கிடைக்கும். மலை போன்ற துன்பமும் பனி போல விலகும். மந்திர சித்தி உண்டாகும். மனக்கவலை தீரும். உயர் பதவிகள் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் நீங்கி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். ஞானமும் நல்வித்தையும் கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகள் இந்த அபிராமி அந்தாதி பாடுறதுனால நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதனால ஒவ்வொரு நாளும் அபிராமி அந்தாதியை பாடி அம்பிகையுடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.